Welcome to Chettinad samayal. இன்றைக்கி வீடியோவில் இட்லி, தோசை, இடியப்பத்துக்கு தொட்டுக்கிற மாதிரி ரொம்ப டேஸ்டான சென்னை ஸ்பெஷல் வடகறி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை கப் கடலப்பருப்பை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு மிக்சியில் சேர்த்தாச்சு. இது கூட ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கங்க. அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கங்க. கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து வடைக்கு அரைக்கிறது மாட்டோம், குறை குறைப்பாக அரைச்சிக்கங்க. இப்போ அரைச்சாச்சு. இதை வடைகளாக எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிடுவோம். வேணும்னா நீங்கள் ஸ்டீமில் வேக வச்சு எடுத்துக்கரலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம தட்டி போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். இது ரொம்ப நேரம் வேக தேவையில்லை, ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வெந்தால் போதும். இப்போ நல்லா வெந்துருச்சு. ரொம்ப செ செவக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இதை எடுத்துக்கலாம். இது மாட்டம் எல்லா வடைகளையும் பொரித்து எடுத்துக்கங்க. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கங்க. இது கூட பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு சேர்த்துக்கங்க. இது கூட சோம்பு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கங்க. இப்போ சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ இதோட வெங்காயம் சேர்த்துக்கரலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கங்க. இது கூட ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இது கூட ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கிறலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கிருச்சு. இது கூட தக்காளி சேர்த்துக்கரலாம். மீடியம் சைஸ் தக்காளியாக ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வதங்குறதுக்குள்ளே தேங்காயை அரைச்சிக்கரலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காயை எடுத்திருக்கேன். இது கூட ஒரு நாலு முந்திரி சேர்த்துக்கரலாம். இப்போ இதை நம்ம அரைச்சிக்குவோம். இப்போ தக்காளி வதங்கிருச்சு. இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கரலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கங்க. ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறலாம். இப்போ மசாலா நல்லா வதங்கிருச்சு. இது கூட நாம் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது கூட தண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இப்போ இது கூட நாம் பொரிச்சு வச்சுருக்க வடையை சேர்த்துக்கங்க. அதை சின்ன சின்ன பீஸாக உடச்சி விட்டு சேர்த்துக்கங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்மளுடைய வடகறி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.